இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் கோடி கோடி. 939வது கோடி. 100 லட்சம் சேர்ந்தால் அது ஒரு கோடி என்று சொல்லுவார்கள். 10 லட்சம் சேர்ந்தால் அது ஒரு லட்சம் என்று சொல்லுவார்கள். கோடிக்கணக்கான பணங்களை வைத்திருப்பவர்களை கோடீஸ்வரன், இவர் இவ்வளவு கோடிகளுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லுவார்கள். கோடி கோடியாய் பணம் வைத்திருந்தாலும் அவர்கள் அனுபவிக்க கிடைக்காவிட்டால் அதனுடைய அவரிடம் இருந்து கோடி இருந்தென்ன பிரயோசனமே படாது. அதுபோல் சீலை, முனை, புதுமை, குறிப்பு, புதுச்சீலை, புதுப்பி இவையெல்லாம் கோடி என்று பல சொற்களை கொண்டு வருகிறது. கோடி கோடியாக சேர்த்தாலும் நாங்கள் இறந்தால் ஒன்றுமே கொண்டு போக மாட்டோம். எமது விசேஷங்களுக்கு புது புது சீலைகளாக வாங்கி கட்டி மகிழ்வோம். சீலை உடுத்த பெண்களை பார்த்தால் அழகாக இருக்கும். புதுமையான கவிதைகள், புதுமையான படைப்புகளை எல்லோரும் பார்த்து பார்வையிடுவார்கள், விரும்புவார்கள். எதனையும் படிக்கும்போது முக்கியமான குறிப்புகளை எடுத்து வைத்திருந்தால் எந்த நேரத்திலும் அது எமக்கு பிற்காலத்தில் பிரயோசனப்படும். வாகன சாரதி அனுமதி பத்திரம், கடவுச்சீட்டு இவை எல்லாவற்றையும் உரிய காலத்தில் நாங்கள் புதுப்பிக்க வேண்டும். இல்லையே அதனை நாங்கள் பயன்படுத்த முடியாமல் போய்விடும். அந்தந்த காலத்தில் அதுகளை புதுப்பிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.